இன்று December 30, 1929 இந்தியாவில் உள்நாட்டு விமான போக்குவரத்து முதன் முதலாக ஆரம்பமான தினம் இன்று. 1953 முதல் வண்ண தொலைக்காட்சி பெட்டி இன்றுதான் விற்பனைக்கு வந்தது. 1971 இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தை உருவாக்க காரணமாயிருந்த விஞ்ஞானி விக்ரம் சாராபாய் மறைந்தார். 1993 இஸ்ரேலும் வாட்டிகனும் அரச தந்திர உறவை ஏற்படுத்திக் கொண்டன. யூத கிறிஸ்துவ கருத்து வேறுபாடுகளை களைவது அதன் நோக்கம். 2006 ஈராக் முன்னாள் அதிபர் சதாம் ஹுசேன் தூக்கிலிடப்பட்டார்.